நடு ராத்திரி பல கோடி ரூபாய் இருக்கிற ஒரு வங்கி ஸ்ட்ராங் ரூம்ல முகமூடி போட்ட பத்து பேர் கொண்ட ஒரு பயங்கரமான கும்பல் பணத்தை மூட்டை கட்டிட்டு வெளியே வராங்க. சும்மா விடுமா போலீஸ்? துப்பாக்கி முனையில் மொத்த கும்பலையும் வளைச்சு பிடிச்சாச்சு. கட் பண்ணா நீதிமன்றம். நீதிபதி தீர்ப்பு வாசிக்கிறாரு. ஐபிசி சட்டப்படி கொள்ளையடித்த ஒரு நபருக்கு பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை. இப்போ அந்த கும்பலோட தலைவன் ஒரு வக்கீல் மாதிரி முன்னாடி வரான். சிரிச்சுக்கிட்டே நீதிபதிய பார்த்து கேக்குறான், your honour, சட்டம் என்ன சொல்லுது? கொள்ளையடித்த ஒரு நபருக்கு தானே தண்டனை, சிங்குலர். ஆனா நாங்க பத்து பேர், ப்ளூரல். நாங்க ஒரு நபர் கிடையாது, பல நபர்கள். சோ உங்க சட்டம் எங்கள ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்க போறோம், பாய் அப்படின்னு ஒரு கும்பல் இலக்கணத்தை காரணம் காட்டி தப்பிக்க முடியுமா? ஒருமையில் எழுதப்பட்ட சட்டம் பன்மையில் குற்றம் செய்தவர்களை தண்டிக்குமா? சட்டம் இலக்கணம் பார்க்குமா, இல்ல நியாயம் பார்க்குமா? வாங்க, ஐபிசி செக்ஷன் ஒன்பதை வச்சு இந்த கும்பலோட கொட்டத்தை அடக்குவோம்.
நண்பர்களே, அந்த கொள்ளை கும்பல் போட்ட தப்பு கணக்கு உடைக்கிறது தான் ஐபிசி செக்ஷன் நைன். இதோட டைட்டில் ரொம்ப சிம்பிள். நம்பர், அதாவது எளிமையா எண் அப்படின்னு சொல்லலாம். சட்டம் எழுதுனவங்க முட்டாள்கள் இல்லைங்க. குற்றவாளிகள் எந்த ஓட்ட வழியாவும் தப்பிக்க கூடாதுன்னு தெளிவா இருந்தாங்க. செக்ஷன் நைன் ஒரே வரியில ஒரு மாஸ் மேஜிக் பண்ணுது. அது என்ன சொல்லுதுன்னா, unless the contrary appears from the context, words importing the singular number include the plural number and words importing the plural number include the singular number அப்படின்னு சொல்லுது. கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கா? சிம்பிளா சொல்றேன். ஐபிசி புத்தகத்துல சூழல் மாறுபட்டாலொழிய எங்கெல்லாம் ஒரு விஷயம் ஒருமை, அதாவது சிங்குலர்ல சொல்லப்பட்டிருக்கோ, அது பன்மை, அதாவது ப்ளூரலையும் குறிக்கும். அதே போல எங்கெல்லாம் பன்மையில் சொல்லப்பட்டிருக்கோ அது ஒருமையையும் குறிக்கும். திரும்ப அந்த பேங்க் கொள்ளை சீனுக்கு போவோம். சட்டத்துல பர்சன், அதாவது ஒரு நபர்னு போட்டிருந்தா அது அந்த பத்து பேர் கொண்ட கும்பல், பர்சன்ஸ், அதாவது பல நபர்களுக்கும் பொருந்தும். சோ நீ தனியா செஞ்சாலும் மாட்டிப்ப, கூட்டமா செஞ்சாலும் மொத்தமா மாட்டிப்பீங்க. ஐபிசிய பொறுத்த வரைக்கும் one equal to ten, ten equal to one. இது ஒரு டூ வே ரோடு மாதிரி. இலக்கண பிழைய காட்டி எவனும் தப்பிக்க முடியாது. சோ செக்ஷன் எயிட்ல ஆணா பெண்ணாங்கிற குழப்பம் தீர்ந்தது. செக்ஷன் நைன்ல ஒருவரா பல பேராங்கிற குழப்பமும் தீர்ந்தது. சட்டம் தன் கடமைய கரெக்டா செய்யும். சரி, இப்போ அடுத்த செக்ஷனுக்கு போவோம். Section ten. இதோட தலைப்பு என்ன தெரியுமா? மேன், விமன், அதாவது ஆண், பெண்.
என்னப்பா இது வேடிக்கையா இருக்கு? ஆணும் பெண்ணும் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியாதா? இதை எதுக்கு சட்ட புத்தகத்துல தனியா ஒரு செக்ஷன் போட்டு எழுதி வைக்கணும்? அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. சட்டத்தோட பார்வையில ஒரு கைக்குழந்தைய பெண்ணுன்னு சொல்ல முடியுமா? இல்ல தொண்ணூறு வயசு தாத்தாவ வெறும் ஆண்னு சொல்ல முடியுமா? சட்டம் வயச பாக்குமா, இல்ல வெறும் பாலினத்தை மட்டும் பாக்குமா? ஒருவேளை ஒரு வயசு குழந்தைக்கு எதிரா குற்றம் நடந்தா சட்டம் அதை எப்படி அணுகும்? இதுல ஒரு பெரிய சமூக பிரச்சனையே அடங்கியிருக்கு. சட்டத்தின் பார்வையில ஆண்னா யாரு, பெண்ணா யாரு? அத அடுத்த வீடியோல உடைப்போம். மிஸ் பண்ணிராதீங்க. சட்டம் கற்போம். சட்டம் தெரிஞ்சுக்கிறது அவ்ளோ கஷ்டம்லாம் இல்ல, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அதத்தான் நாம இந்த சேனல்ல பாத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ மூலமா ஐபிசி செக்ஷன் நைன் பத்தி தெளிவா புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. சட்டம் பத்தி தெரியாம குழப்பத்துல இருக்கிற உங்க நண்பர்கள், சொந்தக்காரங்கன்னு எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இதே மாதிரி ஒவ்வொரு ஐபிசி சட்டத்தையும் சினிமா கதையை விட சுவாரஸ்யமா தெரிஞ்சிக்க நம்ம Sattam & Vinoth சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுடுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்த வீடியோ.